அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வான் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அல் மலாயிகத்து துஸல்லி அலா அஹதிக்கும் மாதாம ஃபி முஸல்லாஹு அல்லதி ஸல்லா ஃபீஹி மாலம் யுஹ்திஸ் தகூல் அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு அல்லாஹும்ம ரஹம்ஹு. ரவாஹுல் புகாரி. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு அருமையான ஹதீஸ். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், உங்களில் ஒருவர் தொழுவதற்காக வேண்டி தம்முடைய முசல்லாவிலே அமர்ந்திருக்கிற காலமெல்லாம் மலக்குமார்கள் அவருக்கு துவா செய்தவாறு இருப்பார்கள். முசல்லாவிலே அமர்ந்திருக்கிற போது வேறு எந்த பேச்சுக்களும் பேசாமல் இருக்க வேண்டும். என்ன துவா செய்கிறார்கள்? யா அல்லாஹ், தொழப்போகிற இந்த மனிதருடைய பாவத்தை நீ மன்னித்துக்கொள், அவருக்கு கருணை காட்டு என்று சொல்லியவாறு இருப்பார்கள், துவா கேட்டவாறு இருப்பார்கள். இது பெரும் பாக்கியம். நமக்கு நாமே துவா செய்து கொள்கிறோம், பல்வேறுபட்ட தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறோம். நீண்ட நெடிய காலமாக அந்த தேவைகள் நிறைவேற எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆனால் மலக்குமார்கள் பரிசுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள், அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய அந்த மலக்குமார்கள் மேன்மக்கள் நமக்காக துவா செய்வது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். யா அல்லாஹ், இந்த மனிதருடைய பாவத்தை மன்னித்துக்கொள், இவருக்கு கருணை காட்டு என்கின்ற அந்த துவாவுக்கு நாம் சொந்தக்காரர்களாக ஆக வேண்டுமே. அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பாங்கொலிக்கப்பட்ட மாத்திரத்தில் பள்ளிவாசலுக்கு வந்து விடுகிறோம். பல்வேறுபட்ட அலுவல்கள் இருக்கும், உரையாடல்கள் இருக்கும். அதை சற்று தள்ளி வைத்துவிட்டு எவ்வளவு சீக்கிரமாக பள்ளி உள்ளே வர முடியுமோ உள்பள்ளி வந்து நாம் சுன்னத் நஃபில்களில் ரவாத்திபுகளில் ஈடுபட்டதற்கு பின்பு நாம் உட்கார்ந்து திக்ர் ஃபிக்ர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம் என்றால் அந்த மலக்குமாருடைய துவாக்கள் நமக்கு கிடைக்கும். மலக்குமாருடைய துவாக்கள் கிடைக்கும் என்பதோடு இன்னொரு பாக்கியம் என்னவென்றால், நாம் தொழாமல் அமர்ந்திருப்போம், தொழுகை எதிர்பார்த்து பள்ளி உள்ளே. இன்னும் இக்காமது சொல்வதற்கு சில நிமிடங்கள் இருக்கின்றன. நாம் தொழாமல் அமர்ந்து ஏதாவது திக்ருகள் சலவாத்துகளில் ஈடுபட்டிருந்தோம் என்றால், வேறு எந்த பேச்சுக்களும் எந்த உரையாடல்களிலும் எந்த சம்பாஷணைகளிலும் ஈடுபடாமல் நாம் அமர்ந்திருந்தோம் என்றால் தொழுதால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும்.
நாம் வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற போது என்னென்ன அஜர அலீம் சன்மானங்கள் அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடைக்குமோ அது எல்லாமே கிடைக்கும். தொழுகை எதிர்பார்த்திருக்கிற காலமெல்லாம் பல முறை நாம் இதை தெரிந்து வைத்திருக்கிறோம். லா யஸாலு அஹதுக்கும் ஃபீ சலாத்தி மா தாமத்தி சலாத்து தஹ்பிசுஹு. தொழுகை ஒருவரை தடுத்திருக்கிற காலமெல்லாம் அவர் தொழுகையிலேயே இரு இருந்த நன்மையை பாக்கியத்தை பெறுகிறார். அவர் அடுத்து அவர் வீட்டிற்கு செல்லாமல் இருப்பதற்கு காரணம், உதாரணமாக மகரிபுக்கு வருகிறார், இஷா வரை இருக்கிறார், வீட்டுக்கு செல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் நாம் அந்த இஷா தொழுகை எதிர்பார்த்து காத்திருப்போம், இஷாவை நிறைவு செய்துவிட்டு செல்வோம் என்கின்ற அடிப்படையில் தொழுகைதான் அவரை பள்ளிவாசலில் தடுத்து அமர வைத்திருந்தது என்றால் அவர் தொழுகையிலே இருந்த சவாபை பெறுவார், நன்மையை பெறுவார் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு அரும்பெரும் பாக்கியம் அல்லவா? ஒரு பக்கம் மலக்குமார்களுடைய துவாக்கள், மறுபக்கம் தொழுதால் என்ன சவாபு கிடைக்குமோ அந்த ஒரு சவாபு கிடைக்கிறது. ஒரு முக்கியமான விஷயம், ஐவேளை நாம் தொழுகிறோம். ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு குறித்த நேரம் இருக்கிறது. அந்த நேரத்துக்குள்ளே நாம் தொழுது நிறைவு செய்கிறோம். இந்த ஐவேளை தொழுகையிலேயே அதிக நேரம் உள்ள தொழுகை இஷா தொழுகை தான். ஃபஜ்ரு வரை இஷா தொழுவதற்குண்டான அந்த வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. எப்போது இஷாவுடைய வக்து நமக்கு வருகிறதோ அதற்கு பின்னாலே சுபுக சாதிக்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த சுபுகிலேயே சுபுக சாதிக் என்று இருக்கிறது சரியான நேரம் சுபுகுக்கான. அந்த நேரம் வருவதற்கு முன்னால் வரை இரவெல்லாம் நமக்கு அந்த இஷா தொழுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. ஜமாத்தோடு தொழுகிற போது அதிக அதிக நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. அப்படி இல்லாத போது நாம் வீட்டிலே தொழுகிறோம் அல்லது பயணத்திலே தொழுகிறோம் அல்லது பயணத்திலே இருந்துவிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்து தொழுகிறோம் எனும்போது நமக்கு நிறைய நேரம் இருக்கிறது. இதில் எவ்வளவு நாம் தாமதித்து தொழுதாலும் சவாபு அதிகமாக இருக்கிறது, நன்மை இருக்கிறது இஷாவை பொறுத்தவரை. மற்ற வக்துகளெல்லாம் அந்த குறிக்கப்பட்ட நேரங்களுக்குள்ளே தொழுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஆனால் இஷாவுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு என்னவென்று கேட்டால், எவ்வளவு தாமதமாக தொழுதாலும் நன்மை இருக்கிறது. நாம் ஒரு குறித்த நேரத்தில் தொழுகை நிறைவு செய்கின்றோம். என்ன காரணம்? மக்கள் அந்த ஜமாத்தோடு தொழ வேண்டும் என்று. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஒரு முறை இரவனுடைய நடுப்பகுதியிலே இஷா ஜமாத்து நடைபெற்றிருக்கிறது. புகாரியிலே நெடுக அந்த ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. இஷாவினுடைய தொழுகை அந்த இரவனுடைய நிஸ்புல் லைல் அல்லது சுலுசுல் லைல், இரவனுடைய நடுப்பகுதியிலே அல்லது மூன்றில் ஒரு பகுதி கழிந்ததற்கு பின்னாலே இஷா ஜமாத் நடைபெற்றிருக்கிறது. அதுவரை மக்கள் பள்ளிவாசலே காத்திருந்திருக்கிறார்கள்.
ஆண்கள், பெண்கள், இளம் சிறுவர்கள் அப்படியே அமைதியாக அமர்ந்திருக்கிறார்கள். தூக்கம் கண்ணை கட்டுகிறது. எனவே அமர்ந்தவாறே அவர்கள் தூங்குகிறார்கள், விழிக்கிறார்கள், தூங்குகிறார்கள், விழிக்கிறார்கள், அமர்ந்தவாறே. எப்போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய ஹுஜரையை முபாரக்காவிலிருந்து வெளியே புறப்பட்டு நமக்கு ஜமாத் நடத்துவார்கள் என்பதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சபையில் இருக்கிறார்கள், அந்த மக்களோடு ஒருவராக இருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இல்லம் அருகே சென்று, அவருடைய ஹுஜரை முபாரக்கா அருகே சென்று அஸ்ஸலா அஸ்ஸலா என்று ஒரு குரல் கொடுக்கிறார்கள். இரவு நெடுநேரம் ஆகிவிட்டது. அதற்கு பின்னால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வேகமாக வருகிறார்கள். அவர்கள் மேல் குளித்து விட்டு வருகிறார்கள். மேல் என்றால் அந்த நேரத்தில் ஒரு ஃப்ரெஷ் நல்ல முறையில் தொலை வைக்க வேண்டும். அந்த இரவுடைய நடுப்பகுதி அல்லவா. வந்தவுடனே மக்களை பார்த்து சொல்லுகிறார்கள், ஒரு முக்கியமான அலுவலில் நான் இருந்து கொண்டிருந்தேன் என்ற ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு ஒரு நற்செய்தியையும் சொல்லுகிறார்கள். இந்த நேரத்திலே, இந்த இரவனுடைய நடுநிசி நேரத்திலே, இந்த புவியிலே, இந்த பூமியிலே உங்களை தவிர வேறு எவரும் இஷா தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றவில்லை. யார் நிறைவேற்றுப்பா? இரவு நடுநிசி வரை யார் கண் விழித்திருப்பா? சொல்கிறார்கள், இந்த நேரத்திலே உங்களை தவிர்த்து வேறு எவருமே இஷாவை ஜமாத்தோடு தொழுகவில்லை என்கிற அந்த நல்ல செய்தியை சொல்லிவிட்டு, ஒரு சபாஷ் சொல்லிவிட்டு மறுபடியும் சொல்கிறார், இவ்வளவு நேரம் தொழுகைக்காக நீங்கள் காத்திருந்தீர்களே, தொழுத நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். இரவுனுடைய நடுநிசி வரை ஒருவர் நின்று குனிந்து சஜிதா செய்து தசகுதி இருப்பிலே இருந்து அவர் தொழுதார் என்றால் அவருக்கு என்ன சவாபு கிடைக்குமோ அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் தொழுகைக்காக வேண்டி உள்பள்ளியில உட்கார்ந்து எவ்வளவு நேரம் நாம் காத்திருந்தாலும் பாக்கியசாலிகள். இஷா தொழுகைக்கு என்று இப்படிப்பட்ட ஒரு சான்ஸ் நமக்கு இருக்கிறது. எவ்வளவு நேரம் காத்திருந்து நாம் இஷா ஜமாத் நடத்தினோம் என்றாலும் அதற்கு மிகப்பெரிய புண்ணியம் இருக்கிறது என்பதை நாம் இந்த பாடத்தின் வாயிலாக தெரிகிறோம். மொத்தத்திலே பார்க்கிற போது அருமை சகோதரர்களை, இன்திலாரு சலா, இந்த பாடத்தினுடைய பெயரை தொழுகைக்காக வேண்டி காத்திருப்பது. காத்திருப்பது காத்திருப்பது என்றால் பள்ளி வந்து நாம் காத்திருப்பது ஒரு பொருள். இன்னொரு பொருள், நாம் வீட்டுக்கு செல்கிறோம். வீட்டுக்கு சென்றதற்கு பின்னாலே அல்லது நாம் வியாபாரத்துக்கு தொழில் நிமித்தமாக நாம் செல்லுகிறோம். நம் நினைப்பு எப்படி இருக்கிறது? அடுத்து நமக்கு லொஹர் தொழுகை வரும், தொழுக வேண்டும். அடுத்து அசர் வரும். அந்த அந்த சிந்தனை நமக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் காத்திருக்கின்ற பட்டியலில் சேர்ந்துவிடும். அப்படியானால் காத்திருக்கிற பட்டியலில் சேர்க்கிற போது நமக்கு நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கிறது. காரணம், உங்களுடைய உடம்பு தான் வீட்டில் இருக்கிறது அல்லது பஜாரில் இருக்கிறது அல்லது நம்முடைய வியாபார ஸ்தலத்தில் இருக்கிறதே தவிர நம்முடைய உயிர் இருக்கிறதே, நம்முடைய இருதயம் இருக்கிறதே, அது பள்ளிவாசல்ல இருக்கிறது. அப்படி இருக்கிற போது அன்பான பெருமக்கள், அது மிகப்பெரிய சவாப். மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய அரிசின் நிழல் கிடைக்கும் மட்டுமல்ல, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதரை நீங்கள் கண்டீர்கள் என்றால் பள்ளிவாசலோடு எப்போதுமே ஒரு உறவு கொண்டவராக, நெருக்கம் கொண்டவராக நீங்கள் கண்டீர்கள் என்றால் அவர்தான் உண்மை மூமின்கள் என்று நீங்களே சாட்சி சொல்லுங்கள். மூமின்கள் என்பதற்கு இந்த சாட்சியம் போதுமானது. பள்ளிவாசலுடைய தொடர்பிலே இல்லாதவர்கள், பள்ளிக்கு ஜாஸ்தி அதிகம் வராதவர்கள், ஐவேளை தொழாதவர்கள், ஈதுக்கு ஈது தொழக்கூடியவர்கள், அல்லது ஜும்மா டு ஜும்மா தொழக்கூடியவர்கள், அல்லது எப்போவாவது ஒரு முறை தொழக்கூடியவர்கள், அவருடைய ஈமானுக்கு சாட்சி சொல்லுங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. பள்ளிவாசலோடு யார் அதிக நெருக்கம் உடையவராக இருக்கிறாரோ அவர் மூமின்கள் என்று நீங்கள் எல்லோருமே ஒருமித்த குரலிலே கோரஸாக ஒரு நல்ல மூமின் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாம் பள்ளி உள்ளே வந்து காத்திருக்கிற போது பல்வேறுபட்ட பாக்கியங்கள், அதே போன்று நாம் வீட்டுக்கு சென்று விட்டாலும் வெளியே சென்று விட்டாலும் அடுத்த நேரத்து தொழுகை வரும், நாம் அந்த நேர தொழுகையை வக்தோடு தொழுக வேண்டும், ஜமாத்தோடு தொழுக வேண்டும் என்று நாம் நினைத்தோம் என்றால் அதற்கும் நிறைய நன்மைகள் இருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்வோமாக. அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.